எழுதுன்னா ம் Hello friends, welcome to Nitheeshs world.
இது
Hi சொல்லு.
ஹாய்.
முஸ்லீம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து ரொம்ப நாளாச்சு வீடியோ உங்கள்கிட்ட நேரடியாக பேசி முக்கியமான விஷயம் கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நேற்று எல்லாமே ஃபாதர்ஸ் டே, தந்தையர் தினம் எல்லாம் சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க உலகமே.
ஆமாங்க, ஆபத்து.
ஆமாம்
I'm wishing you happy birthday, அம்மா.
ஆமாம், இன்றைக்கி எனக்கு பர்த்டே. பிரியா வந்து அவள் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி எனக்காக என் நேம் வச்சு ஒரு பிரேஸ்லெட் மாதிரி வாங்கின்னு வந்து கொடுத்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கா.
ஏபிச்சி.
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. ம் நித்யஸ்ரீ எனக்கு ஒரு உம்மா கொடுத்துட்டா, செலவு இல்லாமல் பிள்ளையார் மாதிரி சுற்றி வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினவர் வாங்கிட்டா. கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நான் எங்கேயும் பர்ச்சேஸ் பண்ண போகலை. வருது உடம்புக்கு வருது போகுது, அதனால் அது இதுவும் கடந்து போகும்னு சொல்லி அப்படி விட்டாச்சு. முக்கியமாக என்ன பேச வந்தோன்னா, நேற்று எல்லாமே தந்தையர் தினங்கள்லாம் கொண்டாடினாங்கள, அதை பற்றி தான் கொஞ்சம் பேசலாம் அப்படின்ட்டு. பொதுவாகவே ஒரு குழந்தை பிறந்ததுன்னா நல்லா ஆரோக்கியமாக அழகாக இருக்கிற குழந்தைக்கு எல்லாருமே உரிமை கொண்டாடுவாங்க. என் குழந்தை என்ன போலயே இருக்குது, என் குழந்தை அப்படி சூப்பர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சலுகைகள்லாம் நிறைய கிடைக்கும். அந்த குழந்தைங்களுக்கு வந்து கேட்காமலே நிறையா கிடைக்கும். அப்பா அப்பா மூலமாக அதுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி வந்து கொடுப்பாரு. நீ எழுதுடா. நிறையா ஒரு எதிர்பார்த்தா சர்ப்ரைஸ்லாம் அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நார்மலாக உள்ள குழந்தைங்களுக்கு, இது எல்லார் வீட்லையும் நடக்கிறது தான். ஏன்னா நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அப்பா செய்கிறாரா இல்லை பாசத்தினால செய்கிறாரா தெரியல. இதே பாசம் அன்பு எல்லாமே தன் மூலமாக பிறந்த அதே ஒரு சூப்பர் டேலண்டட் குழந்தை, நம்ம நித்யஸ்ரீ மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு எத்தனை பேர் உரிமை கொண்டாடுறாங்கன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து எந்த அப்பா அம்மா அம்மா விடுருங்க, ஏன்னா கடமை அவங்களுக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஏன்னா அவங்களுக்கு மட்டுமே சம்மந்த மாதிரி அவங்க தலையில் பொறுப்பை படிச்சுட்டு எத்தனை ஆண்கள், அதாவது தந்தையர்கள் எஸ்கேப் ஆகிறாங்கன்னு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இவங்க இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் எந்த அடிப்படையில் அந்த அப்பா உரிமை கொண்டாட போகிறாருன்னு தெரியல. அப்பானாலே பொது பொதுவாக வந்து அந்த குழந்தைங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறையா இருக்கும். அம்மா கிட்ட வந்து எல்லாமே கிடச்சிரும், அன்பு பாசம் எல்லாமே கேட்காமலே கிடைக்கும். ஆனால் அப்பா கிட்டங்கும்போது பொருளாதார வசதியை பொறுத்து தான் தேவைகள் வந்து அவங்க நிறைவேற்றுவாங்க. ஆனால் அன்பை காட்டுறதுக்கு எந்த செலவுமே தேவைப்படாது இல்லையா? ஒரு குழந்தைகிட்ட அன்பை காட்டுறதுக்கு வந்து ஒரு அப்பா வந்து செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. அன்பை வந்து முழுமையாக ச கொடுக்கலாம், அது காசு பணம்லாம் தேவையில்லை. ஆனால் நிறைய பேர் இப்போ நான் எழுதிட்டியா?
இருக்கு.
ம் சரி, ஸ்கேல் வேணுமா? அந்த இப்போ பிறந்ததுலேருந்தே ஒரு குழந்தைய வந்து பாதுகாப்பாக பத்திரமா ரொம்ப சேஃபாக அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்து பார்த்து செய்கிற அப்பாக்கள் வந்து இந்த special child பிறந்தால் மட்டும் பொறுப்பு எடுத்துக்கிறது கிடையாது. அது எனக்கு என்னன்னு தள்ளி விட்டுடுறாங்க. Very good.
அந்த குழந்தை அந்த ஃபேமிலி மொத்தமே அந்த குழந்தைய அவாய்ட் பண்ணிடுவாங்க. முழு பொறுப்பும் அந்த அம்மாவை மட்டும்தான் சார்ந்திருக்கும். அப்படிங்கும்போது தனிப்பட்ட ஃபினான்ஷியலாகவும் சரி, மன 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 உளைச்சல் அதிகமாக இருக்கும். பல பிரச்சனைகளோடு அந்த அம்மா அந்த குழந்தைய வளர்த்துட்டு வராங்கல்ல. அப்படிங்கும்போது அந்த ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க வேண்டிய அப்பா வந்து கை கழுவிட்டு அவர் நகர்ந்து போயிடுறாரு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த குழந்தைங்களுக்கு வந்து எதிர்பார்ப்புங்கிறது இருக்கக்கூடாதா? ஏன் இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து கஷ்டப்படுத்துறீங்க? ஏன்னா ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வரானா முழுக்க முழுக்க ஒரு ஆணை நம்பி மட்டும்தான் வரா. அந்த நம்பிக்கையில் தான் குழந்தையும் பிறக்குது.
பொண்ணு வேணுமா?
அப்படிங்கும்போது அந்த ரெண்டு பேருக்கு சம்மந்தப்பட்டது தான் அந்த குழந்தை. அது எப்படிப்பட்ட குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது ரெண்டு பேருமா தான் எடுத்தாகணும்.
எனக்கு தெரியாது.
வேறு வேறுக்கம்மா கொஞ்ச நேரம் என்ன
அப்பா தெரியுமா?
ம் இன்னைக்கு Thank you.
ஆபத்து.
இன்னைக்கு ஃபுல்லே எனக்கு சொல்லிகிட்டே இருக்கா ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்னு.
நான் கேட்க
அம்மா கேட்கலாம் வேண்டாம்,
வாரா பெல்ட்டு பெ பெட்
எதுவுமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம்.
ஏய்
எனக்கு அம்மாவுக்கு அழகாக ட்ரெஸ் வாங்கி தரியா? ம்
இல்லை சமாளுக்கு
அவள் டென்த்து வந்தாச்சு, புக்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துட்டாங்க. தினம் உட்காந்து ஒன்று ஒன்றா ரிவிஷன் பண்ணிட்டு வரா, எழுதுறா. இது என்ன புக்கு?
சார் டீச்சர்
சயின்ஸ். ம் அது ஒரு சயின்ஸ், இது ஒரு சயின்ஸு.
தயிர் தயிர்
டைரி, டைரி இல்லை, கைடு.
தயிர் காசு.
ம் ம் இப்போது அந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்காமல் அந்த குழந்தைங்களை அப்படி அவாய்ட் பண்ணும்போது என்ன மாதிரி பிரச்சனைகள் அந்த அம்மா சமாளிக்கிறாங்கன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்துருக்கும். இப்போ நித்யஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டதுனால மட்டும்தான் என்னால் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வர முடிஞ்சுது.
ஆ
இப்போ இண்டிவிஜுவலாக அவள் அவள் வேலையை பார்த்துக்கிறா. நீங்களே பார்த்துட்டு வரீங்க, முன்னைக்கு இப்போ எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அவள்கிட்ட அப்படின்னு. இப்போ படிக்க எழுத ஆரம்பிச்சிட்டா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த சைல்ட்னஸ் இருக்குது, அது அது ஜீன்லேயே உள்ளது தான், அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதை தவிர்த்து அவளை வந்து சேஃபாக அவளை அவள் பார்த்துக்கிற அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இன்னும் நிறைய இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்க அப்பாவும் நானும் சேர்ந்து பண்ணது தான். இப்போ அவருடைய உதவி இல்லாமல் என்னால் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது, அதுதான் வந்து உண்மை. அப்படி தான் நிறையா ஃபேமிலியில் பாருங்கள், அந்த குழந்தைய தொடக்கூட மாட்டாங்க.
குறைச்சியா நான் குறைச்ச கலால அம்மா கூப்பிட்டேன்.
ம் ம் குழந்தை ஆ அம்மா தானே தொட்டு பார்க்கணும்ல. அப்பா, உனக்கு அப்பா பிடிக்குமா?
அப்பாங்க பக்க பெருக்கா
அப்பா பிடிக்கும். எவ்வளோ பிடிக்கும் அப்பாவை?
பெருக்கா அம்மா.
அம்மா அப்பா ரெண்டுமே பிடிக்குமா? ம்
கண்ணா கண்ணா கைகள்
நீ அப்பா கிட்ட என்னெல்லாம் கேட்ப? இல்லை அப்பாட்ட நீ என்ன வேணும்னு கேட்ப?
என்னன்னா சாப்பாடு.
ம் உனக்கு சாப்பாடு தான் கேட்பியா? வேற வேற இல்லைடா, வேற என்னெல்லாம் வேணும்னு கேட்ப அப்பாட்ட?
சோறு சாப்பாடு. அப்பாக்கு நாத்தி.
ம் ம் இல்லை, உனக்கு அப்பா கிட்டேருந்து நீ என்ன கேட்ப?
ஆ.
ட்ரெஸ்ஸு கேட்பல்ல, ட்ரெஸ்ஸு வாங்கித்தாங்க.
அப்பா தத்தாங்கப்பா.
அதுக்கப்புறம் வளையல், அப்புறம் தோடு, ம் லிப்ஸ்டிக்கு பாருங்கள், லிப்ஸ்டிக்லாம் கேட்பாளாம்.
வாரியல். சோறு. மை. பீச்சு.
அப்புறம் My.
my.
அவளுக்கு தேவைகள் என்னங்கிறத மோதிரம்,
மாலை. வருது.
கொலுசு, மறக்காமல் கொலுசு இன்னும் வாங்க முடியல, போகணும் இனிதான்.
போன போனோம்.
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, தேவைகளை வந்து கேட்குற அளவுக்கு அவள் வந்து தயாராகிட்டு வரா. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பேரண்ட்ஸும் ஒரு அம்மாங்கிறத விட கூட அப்பாவோட சப்போர்ட்டும் இருந்து அந்த குழந்தைய வளர்த்தா இன்னும் நிறைய அவங்க அந்த அம்மாவோட ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில். இருபத்தி மூணு வயசானாலுமே அந்த அம்மா மட்டும் தான் அந்த குழந்தைய தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு சுமந்துட்டு போகிற அளவுக்கு மன தைரியம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த அப்பாவோட துணை இருந்தால் இன்னும் எவ்வளோ அவங்களால சாதிக்க முடியும். கை கழுவிட்டு போகிறதுல என்ன ஒரு சந்தோஷம் சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த பிறவியில் நம்ம என்னவோ கஷ்டமோ நஷ்டமோ எல்லாம் வந்தாச்சு, பிறந்தாச்சு. நம்மளால் என்ன பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாம். மன நிறைவோடு இருக்கலாம், அவ்வளோதான். எல்லாருக்கும் எல்லாமே கிடச்சிடாது, கிடைச்ச சந்தோஷமாக வச்சு வாழணும். நிறைய பேர் இப்போ வெறும் பெம் பொம்பளை குழந்தையாவே பிறந்த வீட்டில் அந்த பெண்களை படுற கஷ்டம் நிறைய இருக்கும். அது கூட அவங்க வந்து மூணு பொட்டையாக பெற்றுட்டியா, அது என் தலை எழுத்து, இத்தனைக்கு நான் தானே சம்பாரிச்சு கொட்டணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம் சொல்லுங்க பார்ப்போம். பொண்ணோ ஆணோ எல்லாம் சரிசமம். கஷ்டம் பெற்றுக்கிற அந்த பத்து மாதம் சுமக்கிற வலியும் க ஒன்று தான், பெற்றுக்கிற கஷ்டமும் ஒன்று தான், வளர்க்குற கஷ்டம் எல்லாமே ஒன்று தான்.
கிருத்து.
எழுதிட்டு ம் கைங்க ஆ சரி எழுது, கோடு போட்டு எழுது.
கை. கை. கை நெய். கை.
அப்படிங்கும்போது இதில் வந்து அந்த ஆண்கள் வந்து சம்பாத்தியம் மட்டும்தான். இன்றைக்கி நிறைய இண்டிவிஜுவலாக பெண்களும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஆண் துணையே தேவையில்லையே, ஏன் நம்ம கஷ்டத்தையும் பட்டு அவமானப்பட்டு ஏன் அப்படி இருக்கணுங்கிற அளவுக்கு எல்லாருமே தயாராகிட்டு வராங்க. ஏன் இந்த நிலை வரணும் சொல்லுங்கள்? இதுக்கு வந்து நிறைய சயின்டிஃபிக்காக காரணங்கள், special child ஒன்று பிறக்குதுன்னா சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க. அதை தீர்த்து வைக்கவும் முடியாது. நம்ம ஆரம்பத்துலேருந்தே ஸ்கேன் எடுக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம், வயிற்றுல வந்த உடனே ஸ்கேன் தான் பண்ணுறோம். அப்படி இருந்தால் நமக்கு எதுவுமே தெரியலல்ல. அப்படி தெரியாமல் ஒரு விஷயம் நடக்கும்போது அதுக்கு வந்து யார் பொறுப்பாக முடியும்? யாருமே பொறுப்பாக எடுத்துக்க முடியாது. அப்போ வந்தது வந்தது தான், அதுக்குள்ளதை நம்ம வந்து சரி பண்ணணுமே தவிர வந்துடுச்சேன்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்க முடியும் சொல்லுங்கள்? ஆண்கள் சில ஆண்கள் செய்கிற தவறு என்ன தெரியுமா? நீ உங்கள் அம்மா கொண்ட குழந்தைய தூக்கிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் இதனால எனக்கு அவமானம் அப்படின்னு கை கழுவுற ஆண்கள் தான் நிறையா இருக்காங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க தயவுசெய்து. ஏற்கனவே அந்த குழந்தைய வச்சுட்டு அந்த அம்மா வர கஷ்டம் சொல்ல முடியாது. இதில் இந்த மாதிரி விடும்போது ஒரு வைத்திய செலவாகட்டும், இல்லை ஒரு இடம் போகணும், தூக்கிட்டு போகணும், அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும்போது ஆண் சப்போர்ட் இல்லாமல் முடியாது கிடையாது. அது வந்து பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆணோ பெண்ணோ குழந்தை பிறந்துருச்சு, நல்லதோ கெட்டதோ ரெண்டு பேருமா சேர்ந்து சமாளித்து வாழறது தான் வாழ்க்கை. கஷ்ட நஷ்டம் இருக்க தான் செய்யும் வாழ்க்கையில். யாரும் எதையும் விட்டுட்டு போக முடியாது, கை கழுவிட்டும் போக முடியாது. இந்த ஒப்பந்தம் வந்து இது சரியில்லைன்னா அது, அது சரியில்லைனா இதுன்னு ஆளை மாற்றிட்டு போகிற விஷயம் கிடையாது. ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நல்லது கெட்டது எல்லாமே தான் இருக்கும். அதை வந்து நம்ம சமாளித்து இன்றைக்கி நல்லாயிருக்கும், நாளைக்கு நல்லா இருக்காது, நாளான்னைக்கு இதை விட நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையோட தத்துவமாகவே இருக்குது. அதுக்கான முயற்சிகளை வந்து நம்ம ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டு வரணுமே தவிர எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு விட்டுட்டு போகிறதுல எந்த ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அதை. அதனால் கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த வீட்டில் இருக்க மாமனார் மாமியாராகட்டும், கூட பா அவங்கள ஹஸ்பண்டோட கூட பிறந்த யாரோட சப்போர்ட்டுமே இருக்காது. இப்போ இவளை பொறுத்த வரைக்குமே அப்படி தான். நான் இது என்னோடய ஃபேமிலியை பற்றி நான் இது வரைக்கும் எதுவும் சொன்னது கிடையாது. நானும் அந்த கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருக்கேன். மூணு குழந்தைங்களாகட்டும், மூணு குழந்தைங்களும் என் குழந்தைய யாருமே தொட்டதே கிடையாது. ஆனாலும் எனக்கு வந்து அதை பற்றி நான் ஃபீல் பண்ணலை. அந்த தகுதி அவங்களுக்கு இல்லைன்னு தான் நான் நினச்சிக்கிட்டேனே தவிர என் குழந்தைய நான் குறைய ஒரு நாள் நினச்சது கிடையாது. ஃபுல் சப்போர்ட் எங்கள் ஹஸ்பண்ட் கொடுத்ததுனால என்னால் இன்னும் சூப்பராக டாப்பில் நான் வந்துட்டேன். இதே மாதிரி எல்லாருடைய குழந்தை இந்த மாதிரி ஸ்பெஷல் குழந்தை இருக்கிற அப்பா அம்மாக்கள் வந்து ஒத்துமையாக சந்தோஷமாக அந்த குழந்தைய வளர்த்தாக்கா அந்த குழந்தையால நாளைக்கு அதனுடைய டேலண்ட் என்னன்னு பார்த்து அச்சீவ் பண்ண முடியும். அதுதான் நான் வந்து உலகமே தந்தையார் தினம் கொண்டாடிட்டு இருக்காங்க.
கண்ணம்மா.
தண்ணி வேணும் இரு.
ஆ.
த இப்போ நான் லேசாக இருமால தவிச்சு போகிறா, தண்ணி வேணுமான்னு. இந்த அன்பு பாசம் வந்து எப்படி கிடைக்குங்க சொல்லுங்கள்? நம்ம கொடுத்ததுனால தானே கிடைக்குது. இப்போ நார்மலாக ஒரு குழந்தை இருக்குது, நம்ம இருமுனா இருமிட்டு தான் இருக்கணும். அது என்னன்னு கூட கேட்காது. ஏன்னா அதனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அவ்வளோதான். ஏதோ அம்மா இரும்புறாங்க, அப்பா இரும்பு, அவ்வளோதான். ஆனால் இந்த குழந்தை உள்ளுணர்வோடு யோசிக்கும். ஒவ்வொரு நிமிஷத்தையும் நமக்காக மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருக்கும். அந்த அன்பு பாசம் கடவுளோட கடவுளுக்கு சமம். நமக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது அந்த குழந்தைங்களுக்கு தெரியும்.
அப்பா.
அதனால் நான் என்ன சொல்ல வந்த கருத்து என்னென்னா, தந்தையர் தினம் அப்படிங்கன்னு உலகம் கொண்டாடுறது இருக்கட்டும், நாம் நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்கும் நல்ல அப்பாவாக இருந்து நம்ம குழந்தைங்கள சூப்பராக, அதாவது ஆரோக்கியமாக இருக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும் நல்ல அப்பாங்கிறது கிடையாது. இந்த மாதிரி இருக்கிற ஃபிசிக்கல் டேலண்டடாக இல்லை மென்டலி ஒரு டேலண்டடாக இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஃபுல் சப்போர்ட் கொடுக்கணும். இது வந்து ஒரு அப்பா கொடுத்தா மட்டும்தான் அந்த குழந்தைகளை வந்து இன்னும் நல்லா அதனுடைய அச்சீவ் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கொண்டு அந்த டார்கெட் கொண்டு போய் முடிக்க முடியும். அதனால் அந்த மாதிரி எனக்கு என்னென்னு பொறுப்பை கை கழுவிடாமல் அந்த குடும்பத்தோடு இணைஞ்சி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஒய்ஃப்க்கு தானே, நம்ம குழந்தை தானேன்னு சப்போர்ட் பண்ணி ஹாப்பியாக இருங்க. அதுதான் உண்மையான ஒரு தந்தையர் தினமாக நான் நினைக்கிறேன். அந்த விதத்தில் நித்திஷ் ரொம்ப ஹாப்பி, கொடுத்து வச்சவ, நல்ல ஒரு அப்பா, நல்ல அவர் ஒரு தாயுமானவர்னு சொல்லலாம். நான் இல்லைன்னா கூட அவரை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அவருக்கு அந்த திறமை இருக்குது. சப்போஸ் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட ஃபுல் அண்ட் ஃபுல் அவளை அவர் அவரால் பார்த்துக்க முடியும், ஏ டு இசட். அதனால் அந்த அளவுக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருந்தால் எல்லா குழந்தைகளுமே நித்திஷ்டி மாதிரி ஹாப்பியாக நல்லா வர முடியும். அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல நினச்சேன். மறுபடியும் சொல்கிறேன், முஸ்லீம் அனைவருக்கும் இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங். ஹாப்பி அதில்
ஆகுபத்தி.
thank you for watch thank you.
தாக்கு.